வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி என்பது தமிழகத்தில் உள்ள அனைத்து திருக்கோயில்களிலும் வருகின்ற 23ஆம் தேதி வைகுண்ட ஏகாதசி கொண்டாடப்படுவதை நாம் அனைவரும் நன்றாக அறிந்த ஒன்றுதான். அந்த வகையில் அருள்மிகு பார்த்தசாரதி திருக்கோவிலில் கடந்த ஆண்டு வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சுமார் 50,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் சொர்க்கவாசல் வழியாகவும் சுவாமி தரிசனமும் மேற்கொண்டார்கள். இந்த ஆண்டு 20% 10% வரை கூடுதலாக பக்தர்கள் வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் பாதுகாப்பு ஏற்பாடுகளும் அதேபோல் வருகின்ற பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளையும் ஏற்படுத்தி தருவதற்காக இன்றைக்கு துறையினுடைய ஆணையாளர் அன்பிற்கினிய முரளிதரன் அவர்களும் மயிலாப்பூர் சரகத்தினுடைய துணை ஆணையாளர்
ரஜத் சௌத்ரி,
ரஜப் சௌத்ரி அவர்களும் அதேபோல் சென்னை பெருநகரத்தினுடைய இந்த மண்டலத்தினுடைய மண்டல குழு அலுவலர் அவர்களும் எங்கள் துறையினுடைய கூடுதல் ஆணையாளர் அன்பிற்கினிய கவிதா அவர்களும் இணை ஆணையாளர்கள் ரேணுகாதேவி முல்லை அவர்களும் இந்த திருக்கோயிலுடைய துணை ஆணையாளர் நித்யா அவர்களும் இன்றைக்கு முழுமையாக வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு முன்கூட்டியே ஏற்பாடு செய்ய வேண்டிய நிகழ்வுகளை குறித்து இன்றைக்கு கலந்து ஆலோசித்தோம்.
வித்தியாசம்.
அந்த வகையில் கோயிலுக்கு முன்புற கோபுர வாசலாக பொது தரிசனமும் கோவிலுக்கு பின்புற வாசலாக சொர்க்க வாசலுக்கு வருபவர்களுக்கென்று தனியாக வரிசையும், டிபிகே மோலிய தெருவில் மாற்றுத்திறனாளிகளாக வருபவர்களுக்கும் 70 வயதுடைய முதியோர்களுக்கும் தனியாக வரிசையும் இந்த ஆண்டு புதிதாக ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அதோடு காலையிலே 2:30 மணிக்கு திறக்கப்படுகின்ற சொர்க்கவாசலுக்கு 1500 பேர் அனுமதிப்பதென்றும் உபயதாரர் கட்டளைதாரர் என்று 850 பேர் அனுமதிப்பதென்றும் முடிவெடுக்கப்பட்டிருக்கின்றது. அதன் பிறகு காலை 6 மணிக்கு ஆரம்பித்து சுவாமி தரிசனத்தை பொறுத்தளவில் சிறப்பு கட்டணம் முழுவதுமாக ரத்து செய்யப்படுகின்றது. காலை 6 மணி ஆரம்பித்து இரவு நடை மூடுகின்ற வரையில் பொது தரிசனம்தான் இந்த ஆண்டு கடைபிடிக்கப்பட இருக்கின்றது. சிறப்பு தரிசனத்தை காலை 6 மணி ஆரம்பித்து இரவு வரையில் முழுமையாக ரத்து செய்யப்படுகின்றது. இந்த திருக்கோயிலில் அன்றைய தினம் கூடுகின்ற பக்தர்களுடைய திடீர் உடல்நலக் கோளாறு எதுவென்றால் அதற்காக கோயிலை சுற்றி கோயிலுக்குள்ளும் 6 சிறப்பு மருத்துவ முகாம்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. அதோடு தற்காலிக கழிவறைகளும் குடிநீர் ஆங்காங்கும் என்று 20 இடங்களில் ஏற்பாடு செய்யப்பட இருக்கின்றது. பாதுகாப்பை பொறுத்தளவில் காவல்துறையின் சார்பில் 3 ஷிஃப்ட்டுகளாக பிரித்து ஒவ்வொரு ஷிஃப்டிற்கும் 2 துணை ஆணையாளர்கள் தலைமையிலே பாதுகாப்பு ஏற்பாடு நல்கப்பட்டிருக்கின்றது. அதேபோல் உதவி ஆணையாளர்கள் 18 பேர் பணியிலே ஈடுபடுத்த உள்ளார்கள். 54 காவல் ஆய்வாளர்கள் ஈடுபடுத்தப்பட உள்ளார்கள். 400க்கும் மேற்பட்ட காவலர்களை பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்த திட்டமிடப்பட்டிருக்கின்றது. எந்நேரமும் தயார் நிலையில் தீயணைப்பு வாகனங்கள் நிறுத்தப்பட இருக்கின்றன. திருக்கோயிலின் சார்பில், இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் கிட்டத்தட்ட கூடுதல் ஆணையாளர்கள் 2 பேர்களும், இணை ஆணையாளர்கள் 6 பேர்களும், துணை ஆணையாளர்கள் 4 பேர்களும், உதவி ஆணையாளர்கள் 6 நபர்களும் என்று ஒட்டுமொத்தமாக திருக்கோயிலின் சார்பில் 150 பணியாளர்கள் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு அனைத்து வகையிலும் சிறப்பாக திருக்கோயிலுக்கு வருகின்ற பக்தர்கள் தரிசனம் செய்வதற்கு உதவியாக இருப்பதற்காக நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த ஆண்டு கடந்த ஆண்டை விட அதிகமான அளவிற்கு பக்தர்கள் தரிசனம் செய்வதற்கும் லெகுவாக தரிசனம் செய்வதற்கும் மாற்றுத்திறனாளிகள், வயது முதிர்ந்தவர்களுக்கு சிறப்பு தரிசன ஏற்பாடும் பொது தரிசனம் 6 மணியிலிருந்து நடை மூடுகின்ற வரையிலும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வைகுண்ட ஏகாதசியில் மாத்திரம் சொர்க்கவாசலுக்கு வருகை தருபவர்கள் டிபி கோயில் தெரு வாயிலாக வருகை தர வேண்டும். அதேபோல் வயது முதிர்ந்தவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கும் டிபி கோயில் தெரு வாசலாக இருக்கின்ற கோபுரத்தின் திருக்கோயில் பின்புறம் இருக்கின்ற கோபுர வழி வாசலாக அந்த தரிசனம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதை முழுமையாக பக்தர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சிதம்பரம் நடராஜர் திருக்கோயிலை பொறுத்தளவில் ஏற்கனவே அவர்கள் தலைமை நீதிபதியிடம் கனகசபை தரிசனத்திற்கு தடை கோரி மனு செய்திருந்தார்கள். உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் அதற்கு தடை விதிக்கவில்லை. வழக்குத்தான் நிலுவையில் இருக்கின்றது. ஆகவே விசேஷ நேரங்களில் கனகசபையின் மீது ஏறுவதில் அசௌகரியங்கள் இருந்தால் அதை தவிர்க்கப்பட வேண்டும் என்பதில் இந்து சமய அறநிலையத்துறைக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதையே காரணம் காட்டி கனகசபை தரிசனத்தை தடை செய்வதை இந்து சமய அறநிலையத்துறை அனுமதிக்காது.
சிறப்பு கட்டண தரிசனம் ஏன் ரத்து பண்ணது, என்ன காரணம்? சிறப்பு கட்டணம் போன வருஷம் 100 ரூபா இருந்தது, இந்த தடவை ரத்து பண்ணிருக்கீங்க, என்ன காரணம்?
படிப்படியாக இந்த சிறப்பு தரிசன கட்டணங்களை ரத்து செய்ய வேண்டும் என்பதுதான் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவருடைய எண்ணமும் இந்து சமய அறநிலையத்துறை எண்ணமும் ஆகும். ஆகவே திருக்கோயிலில் அனைவரும் சமமாக செல்வதற்காகவும் சிறப்பு தரிசனம் என்று வருகின்ற பொழுது அதனால் பக்தர்கள் பொது வரிசையிலே வருபவர்களுக்கு தரிசனத்திற்கு தாமதம் ஏற்படுவதாலும் விரைவாக தரிசனம் நடைபெற வேண்டும் என்ற நல்லெண்ணத்திற்காகவும் இந்த சிறப்பு தரிசனத்தை திருவிழா காலங்களில் ரத்து செய்வதென்று படிப்படியாக முடிவெடுத்து திருவண்ணாமலையிலே கூட பௌர்ணமி தினத்தன்று சிறப்பு தரிசனம் முழுவதுமாக ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது. பொது தரிசனம் மாத்திரம்தான் திருவண்ணாமலையிலே இப்பொழுது பௌர்ணமி தினங்களில் கடந்த 4 மாதங்களாக செயல்பாட்டில் உள்ளது. அது முடிந்த அளவு வெற்றிகரமாக அந்த சிறப்பு தரிசனத்தை ரத்து செய்ததால் நீண்ட வரிசையில் காத்திருக்கின்ற சூழல் தவிர்க்கப்பட்டு வருகின்ற பக்தர்களும் குறுகிய நேரத்திற்குள் சாமி தரிசனம் செய்வதற்கும் வசதியாக இருப்பதால் அதை ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு இந்த ஆண்டு பார்த்தசாரதி திருக்கோயிலில் சிறப்பு தரிசனத்தை ரத்து செய்கிறோம்.
இது அடுத்தடுத்து எல்லா அனைத்து கோயிலுக்குமே அமல்படுத்தும்.
படிப்படியாக எங்கெல்லாம் சாத்தியக்கூறுகள் இது போன்ற வசதிகள் இருக்கின்றதோ அந்தந்த திருக்கோயில்களில் விழா காலங்களில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை தவிர்த்து சிறப்பு தரிசனத்தை படிப்படியாக ரத்து செய்வதற்கு துறை முயற்சிக்கும்.
சார், கடந்த ஆண்டு இந்த இசை நிகழ்ச்சி ஒன்று நடத்தணும். இந்த ஆழ்வார் பாசுரங்கள்லாம் இசைக்கு மாணவர் இந்த ஆண்டு வாய்ப்பு இருக்குதா?
கண்டிப்பாக உங்களுடைய எதிர்பார்ப்பு, பக்தர்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வதுதான் இந்த அரசினுடைய கடமை. நிச்சயமாக ஆழ்வார் பாசுரம் இந்த மார்கழி மாதத்தில் இந்த திருக்கோயிலில் நடைபெறும்.